வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துருக்காங்க. ஒரே மேடையில் ரெண்டு தலைவர்களும் இருக்காங்களா? இது உடன்பிறப்புகளுக்கு பயங்கர ஒரு கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன நிகழ்ச்சி? SRM university காட்டாங்குளத்தூர்ல இருக்குல்ல, அந்த யூனிவர்சிட்டியில சொல் தமிழா சொல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியுடைய பரிசளிப்பு விழால தான் அண்ணாமலையும் சீமானும் கலந்துருக்காங்க. நேற்று கூட மீடியாக்கள்ல சீமானு நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்ததாக சில செய்திகள் வெளிவந்துச்சு. அப்ப கூட நம்ம சொல்லியிருந்தோம், சீமான் பாஜக பக்கம் நகர்ற மாதிரி தெரியுது, பாஜகவோடு கூட்டணி அப்படிங்கிற அதை நோக்கி நகர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சீமானு பல்வேறு மேடைகள்ல தேசியத்துக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்டுடைய முதன்மை குற்றவாளி பாசா வந்து இறந்து போனாரு. அவருடைய இறப்புக்கு பெரிய இரங்கல் அறிக்கையை வெளியிட்டாரு சீமான். அப்பா பாசாவின் மரணம் கொடுந்துயரம் அப்படின்னு வெளியிட்டாரு. இந்த அறிக்கையெல்லாம் பார்த்துட்டு பாஜகவினர் கடும் கோபம் முட்டுறாங்க. 58 பேருக்கு மேல கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட்ல இறந்து போயிருக்காங்க, அதுக்கு காரணமானவனுடைய இறப்புக்கு இரங்கல் அறிக்கையா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. ஆனா சமீப காலமாக சீமானுடைய நகர்வுகள் இருக்குல்ல, அது பாஜகவுடைய கூட்டணி பக்கம் போற மாதிரி தெரியுதே அப்படிங்கிற சில சந்தேகங்கள் இருக்கு. கோவிலுக்காக அவர் என்னைக்குமே அறிக்கையெல்லாம் வெளியிட்டது கிடையாது சீமானு. ஆனா நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா ஹிந்து சமய அறநிலையத்துறை கிடையாது, அது அறமற்ற துறை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. கோவில் குடமுழுக்கு, கோவில் திருப்பணிகள், கோவில் அர்ச்சனை சீட்டு, இது எல்லாத்துலையும் ஸ்கேம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. ரெண்டாவது, வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இருக்குல்ல, இந்த மசோதாவுக்கு எதிராக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும், பாஜக இல்லாத எல்லா கட்சிகளும் எதிராக அறிக்கையெல்லாம் வெளியிட்டுட்டாங்க. ஆனா சீமான் இப்போ வரைக்கும் அறிக்கை வெளியிடலை. வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி இப்போ வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் நிர்மலா சீதாராமனுடைய சந்திப்பு அப்படிங்கிற இந்த ஒரு செய்தி, இன்னைக்கு ஒரே மேடையில் அண்ணாமலையும் சீமானும் தோன்றி இருப்பது இந்த சந்தேகத்தை மேலும் வலிமையாக்குது. எப்போதுமே ஈவேரா எதிர்ப்பு அப்படிங்கிறத பாஜக தான் எடுப்பாங்க. பாஜகவுக்கு ஈவேராவை பிடிக்கவே பிடிக்காது. அதே ஸ்டாண்டை இப்ப சீமானும் எடுத்திருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் பாஜகவை நோக்கி நகர்றாரோ சீமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்துச்சு. இன்னைக்கு மேடையில தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நாங்க தேசியத்துல வந்து தமிழை பார்க்குறோம், அண்ணன் சீமான் பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து தேசியத்தை வந்து பார்க்கறாரு, இதுதான் எங்களுக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. இந்த பக்கத்து சீமான் பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. உலகத்துல எந்த மூலைக்கு பிரைம் மினிஸ்டர் modi போனாலும் உலகின் பழமையான மொழி வந்து தமிழ், அது இந்தியாவில் இருக்கிறது எங்களுடைய பெருமை, தொன்மையான மொழி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுவதும் பேசிக்கிருக்காரு பிரைம் மினிஸ்டர் modi அப்படின்னு புகழாரம் சூட்டியிருக்காரு சீமான். ஸோ இப்போ ஒரே மேடையில் அண்ணாமலை சீமானும் கலந்துக்கிட்டது திமுகவினர் மத்தியில் ஒரு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவை விட பெரிய கதறு கதறது யாரு அப்படின்னா தவெக. ஆக்சுவலாக சீமான் பார்த்தீங்கன்னா தவெகவுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி சீமானுடைய ஓட் பேங்கை தான் வந்து பாதிக்குது.
அப்போது எப்போது மாதிரி இந்த வாட்டியும் தனித்து போட்டி அப்படின்னு அந்த டைரக்ஷன்லேயே போனால் டெஃபினட்டாக 8% இருந்து ஒரு பெரிய டிராப் வரும் அப்படின்னு சீமான் வந்து கணிச்சிருக்காரு. அப்போ இந்த வாட்டி தனியாக போக வேண்டாம், இந்த வாட்டி கூட்டணியோடு போனால் என்ன அப்படின்னு சீமான் வந்து யோசிக்கிறாராம். பார்க்கலாம் யார் பக்கத்து கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரே மேடையில் அண்ணாமலை சீமானும் தோன்றி இருப்பது இப்போ உடன்பிறப்புகளுக்கு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. என்னதான் இருந்தாலும் அப்பா பாசாவின் மரணம் கொடுந்துயரம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டீங்க பார்த்தீங்களா, இதுதான் பெரிய காண்டா இருக்கு அப்படின்னு பாஜகவினர் கருத்தை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு சட்டப்பேரவையில் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இபிஎஸ் தலைமையிலான அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாமே வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. ஆனால் செங்கோட்டையன் மட்டும் வெளிநடப்பு பண்ணல. அவர் சட்டப்பேரவையிலே அமர்ந்து அவர் பேச வேண்டிய விஷயங்கள்லாம் பேசிட்டு அதன் பிறகு தனிநபராக சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறியிருக்காரு. இதுல இருந்தே செங்கோட்டையனுக்கும் இபிஎஸ்க்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பனிப்போர் உச்சத்தை தொட்டு இருக்குது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகுது. இது டாபிக் 2. மூணாவது டாபிக், மத்திய நிதி அமைச்சகம் இருக்காங்களே, ஒரு ஹாப்பியான ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்கா புதிய வரி விதிப்பு விதிச்சிருக்காங்களே, இதனால உலகம் முழுவதும் வர்த்தகம் வந்து பாதிச்சிருக்கு. ஆனாலும் இந்தியா வந்து ஸ்டெடியா இருக்கு. இந்தியாவுடைய அந்த இலக்கு இருக்குல்ல, டார்கெட்டு, அதை டெஃபினட்டா இந்தியா வந்து எட்டும். 2025 2026 நிதியாண்டில் 6.8% வளர்ச்சி அப்படிங்கிற இலக்கை நாங்கள் கண்டிப்பாக டச் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம மத்திய நிதி அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக், இன்னைக்கு அமலாக்கத்துறை திமுக அமைச்சர் KN Nehru அவர் தொடர்புடைய இடங்கள்ல ரைடை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. KN Nehru அவருடைய பையன் அருண் நேரு இருக்காருல்ல, பெரம்பலூருடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவர் தொடர்புடைய இடங்கள், அடுத்து நேருவுடைய தம்பி மறைந்த ராமஜெயமுடைய வீடு, இங்கெல்லாம் வந்து அமலாக்கத்துறை ரைடு நடந்துருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.